கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஐம்பத் ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி ஏழு இரண்டு. நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கைகளில் இளைப்பாறுகிறார்கள். ஒரு அருமையான வார்த்தை இது. நான் நேர்மையாய் நடக்கும் பொழுது என் வாழ்க்கை ஒரு சமாதானத்தை கொண்டு வருகிறதாகவும் சமாதானம் நிறைந்த வாழ்க்கையாகவும் அது காணப்படுகிறது. இன்றைக்கு அநேக மக்கள் பணம் தேடி அலைகிற சூழல் உண்டு, பதவி தேடி அலைகிற சூழல் உண்டு, விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் கொடுத்து தன்னை விற்று போடுகிற சூழல்களும் உண்டு. அவற்றின் மத்தியில உலகம் கொடுக்கக்கூடாத சமாதானத்தை கொடுக்க என் ஆண்டவர் இந்த உலகத்துல வந்தார் என்று புரிந்து கொள்ளும் பொழுது நாம் நேர்மையின் தடம் பதிக்கிற மக்களாய் காணப்பட வேண்டும். அன்புக்குரிய விசுவாசிகளே, பொதுவாக நேர்மையாய் இருப்பதற்கு எல்லா மக்களுக்கும் விருப்பம் உண்டு. ஆனால் ஒரு நிர்பந்தம் வரும் பொழுது, ஒரு சூழல் வரும் பொழுது நம்மை தடம் மாற்றி விடுகிறது. நேர்மையான ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி அரசியலில் ஈடுபடுகிற மக்கள் காலப்போக்கில எதற்காக வந்தோம் என்பதை மறந்து வாழ்கிற நிலை காணப்படும். என் ஆண்டவர் என்னை தொட்டார், என்னை அழைத்தார், தெரிந்து கொண்டார், பயன்படுத்துகிறார் என்று சொல்லி ஆன்மீகத்திலே வந்த மக்களும் கூட அந்த நிலை தடுமாறி ஏசாவை போல விற்று போடுகிற நிலைகளும் உண்டு. அப்படித்தான் நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அனனியா சப்பீராள் புதிய ஏற்பாட்டில அவர்களுடைய அவரிடத்துல இருந்ததை கொடுக்க முற்பட்ட பொழுது ஒரு சிறிய தவறை அவர்கள் செய்து விடுகிறார்கள். அந்த நேர்மை, Uprightness அங்கே மாறி விடுகிறது. அங்கே மாறிவிடு. நேர்மை மாறும் பொழுது, அந்த உத்தம தன்மை மாறும் பொழுது அங்கே அவர்கள் இழந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய விசுவாசிகளே, Uprightness நம்மிடத்துல காணப்படுகிறதா? என் ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறார், அவர் உண்மையுள்ளவர். எந்த சூழலிலும் அவர் தந்திருக்கிற தாளந்துகளை பயன்படுத்தி நான் நேர்மையாய் நடக்கும் பொழுது என் தேவன் வெற்றியின் வாழ்க்கையை தருவார் என்கிற ஆழங்கள் நம்மிடத்துல இருக்கிறதா? அப்படி இருக்கிறது என்று சொன்னால் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கைகளை இளைப்பாறுகிற பாக்கியத்தை தேவன் தருவார். அந்த பாக்கியத்தை பெறத்தக்கதாக நேர்மையுள்ள மக்களாய் இறைவனுடைய தனித்தன்மைகளை வழிகாட்டுகிற பிள்ளைகளை வாழ முற்படுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அருளும் ஆசியும் கிருபையும் எங்களை சூழ்ந்து கொண்டு நாங்கள் எங்கள் ஜீவிய காலமெல்லாம் நேர்மையாய் நடக்க உம்முடைய தனித்தன்மைகளை பிரதிபலித்து நிறைவுகளை காண நீர் கிருபை பாராட்டுவேன். எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.